எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்ற சங்கே முழங்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் சித்தார்த் கணேஷ், அகமது இப்ராஹிம் தொடக்கப்பள்ளியில் தொடக்கநிலை 6ஆம் வகுப்பில் படிக்கிறேன். செந்தமிழ், தீந்தமிழ், முத்தமிழ், அருந்தமிழ், தெய்வத்தமிழ் என்று பல சான்றோர்கள் போற்றும் மொழி எங்கள் தமிழ் மொழியாகும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த கொடி எங்கள் தமிழ் கொடியாகும். சுமேரியர், கிரேக்கர் என்ற பல நாகரிகங்களை விட தமிழ் நாகரிகம் தான் பழமையானது என்று கீழடி மற்றும் ஆதிச்சநல்லூர் ஆய்வுகள் காட்டுகின்றன. முதல் சங்கம், இடை சங்கம், கடை சங்கம் என்று பாண்டிய மன்னர்களால் வளர்க்கப்பட்ட மொழி தமிழ் மொழியாகும். தமிழ் மொழியை உயிராக நேசித்ததால் தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சங்க புலவர்களுக்கும் தெய்வத்துக்கு நிகரான சந்நிதி இருக்கிறது. காலங்கள் மாறலாம், கண்டுபிடிப்புகள் மாறலாம், ஆனால் நம் மக்களுக்கு வழிகாட்டுவது நம் திருக்குறளே அல்லவா? இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழின் வரலாறு மிக நீண்டது. பழமைக்கும் பழமையாய் இருந்தாலும் புதுமைக்கும் புதுமையாய் கருத்து வளர்ச்சியோடு மிளிர்வது தமிழ் மொழியின் தனிச்சிறப்பாகும். ஒரு மொழி அழிந்தால் அதன் கலாச்சாரமும் அழியும். தமிழ் மொழியை கண்ணென காப்பது தமிழராகிய நம் அனைவரின் கடமையாகும். இன்று ஆங்கிலம் முதலான மொழிகள் ஆதிக்கம் செலுத்துவது உள்ளங்கை நெல்லிக்கனி போல நாம் அனைவரும் அறிந்ததே. இன்று சிங்கப்பூர் அரசாங்கம் தமிழ் மொழியை பாதுகாக்கவும் பரப்பவும் பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அவற்றில் முதன்மையானது ஏப்ரல் மாதத்தில் நடக்கும் தமிழ் மொழி விழா. அன்று அறிஞர் உரைகள், மாணவர்களுக்கான பேச்சு மற்றும் கதை சொல்லும் போட்டிகள், நாடகங்கள் போன்றவை நடத்தப்படுகின்றன. தமிழின் வளர்ச்சிக்கான பங்களிப்பை நாம் அனைவரும் அவரவர் வீட்டிலிருந்து தொடங்க வேண்டும். பிற மொழி கலப்பின்றி தமிழில் பேசுவதை பெற்றோர் ஊக்குவிக்க வேண்டும். அவர்கள் தங்கள் பிள்ளைகளின் தமிழ் வாசிப்பை மேம்படுத்த தமிழ் கதை புத்தகங்களை வாங்கித்தர வேண்டும். வளரும் அறிவியல் சூழலில் தமிழில் பல புதிய சொற்கள் அறிமுகமாகி வருகின்றன. தொடுதிரை, நுண்ணலை அடுப்பு போன்ற புதிய சொற்களை நாம் கற்றுக்கொண்டு அவற்றை புழக்கத்தில் விட வேண்டும். சிறுவர்களுக்கான இலக்கியங்களை எழுதி தருபவர்கள் திரு எஸ். ராமகிருஷ்ணன் மற்றும் திரு ப. ராகவன் ஆகியோர் ஆவார்கள். அவர்களுடைய புத்தகங்களை நாம் சிறுவர்களுக்கு வாங்கி தரலாம். நாடகங்களில் ஆர்வமுடையவர்கள் மறைந்த திரு ஆனந்த கண்ணனின் அமைப்பு நடத்தும் பயிலரங்கில் கலந்து கொள்ளலாம். திங்களோடும் செம்பருத்தி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குல் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழ் மொழியை போற்றி பரவி தமிழ் கூறும் நல்லுலகம் என்றும் நிலைத்திட பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.